ஒரு செடி பார்ப்பதற்காக ஏழு நாட்கள் பயணித்திருக்கிறோம். தக தக தகன்னு அந்த மரம் மினுங்கிய காட்சி. சார், ஒரு அற்புத மருந்து இருக்கு, அதை பத்தி எங்களுடைய ஒரு பாடல் இருக்கு. இன்னைக்கு நம்மக்கிட்ட கூகுள் இருக்கு. டக்குன்னு வந்து இப்போ இப்போ கூட ஒரு வெளிநாட்டுக்கு எங்கே இந்தோனேஷியாவில் எங்கேயோ போயிருந்தப்போ ஒரு செடி பார்த்தப்போ கரிசலாங்கண்ணி மாதிரியே இருந்துச்சு. டக்குன்னு என்னோட ஆப்பிள் ஃபோனை கொண்டு போய் அது பக்கத்தில் வச்சு அப்படி பார்த்தா அதில் வந்து அப்படியே கூகுள் லென்ஸில் அது பிக்சரை கொடுத்து அது என்ன பிளான்ட்டு, அதனோட பொட்டானிக்கல் நேம் என்ன, அந்த பொட்டானிக்கல் நேமில் வந்து அதில் ஃபார்மகாலஜிக்கல் ஸ்டடீஸ் என்ன பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, என்ன மாலிகூல் இருக்குங்கிற வரைக்கும் ஃபோன் சொல்லிடும், அடுத்த வினாடி சொல்லிடும். அந்த அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறையா வந்துருச்சு. ஆனால் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஏழு நாட்கள் பயணித்திருக்கிறோம். ஒரே ஒரு செடி, சோதி விருட்சம் என்று ஒரு செடி. அந்த செடியை வந்து கல்ப மூலிகைகளில் ஒன்றாக சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய மருத்துவர், மரியாதைக்குரியவர். அவர்கிட்ட சொல்ற, சோதி விருட்சம் எனக்கு தெரியும், குற்றாலத்திலிருந்து மேலே போகணும், நீங்கள்லாம் தயார்னா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னார். ஏழு மாணவர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். ஏழு பேர், நீங்கள்லாம் வாங்க, உங்களை கூட்டி போய் காட்டுறேன். ஸோ நான் ஐந்தாம் ஆண்டு படிக்கிறேன்னு நினைக்கிறேன், ஐந்தாம் ஆண்டோ நான்காம் ஆண்டோ மறந்து போச்சு. அப்போது அந்த பொதிகையில் குற்றாலம் தெரியும் நமக்கெல்லாம், தடதடன்னு உள்ள குற்றாலம். அது தாண்டி செண்பகாதேவி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போல்லாம் செண்பகாதேவி வரைக்கும் உள்ள பாதை விடுறது கிடையாது. அதை தாண்டி நிறைய பேர் போக முடியாது. பயணம் போகிறதுக்கான பாதையெல்லாம் இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் நடந்து போகணும். அதுக்கப்புறம் சில ஒரு துளி வரைக்கும் தான் நீங்கள் வந்து நடந்து போகிறதுக்கும் பாதை சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய காணிகளினுடைய உதவியில் மலைப்பாதை வழியாகத்தான் மேலே போகணும். அப்படி வந்து போகிற வழியிலேயே அங்கே ஒரு ஒரு பெரிய அந்த எஸ்டேட் ஒன்று இருக்குது. அந்த எஸ்டேட்டில் ஒரு சாதிக்கா எஸ்டேட், சாதிக்கா விளைவிக்கிற இடம். அங்கே இடத்துல ஒரு குடியிருப்பு இருக்குது. அந்த குடியிருப்புல கொஞ்சம் தங்கிட்டு அடுத்த நாள் அங்கிருந்து நகர்ந்து அப்படியே நகர்ந்து நகர்ந்து சோலை காடுகள் சொல்லுவாங்க. இங்கேயும் நம்ம ஓசை காளிதாஸ் பேசும்போது அந்த சோலை காடுகளை பற்றி நிறைய பேசுவார். அதுதான் மழைக்கு ஜீவாதாரம் என்று சொல்லக்கூடியது. அந்த மலைக்காடுகள், அந்த புட்காடுகளை எல்லாம் தாண்டி கடைசியாக வந்து அந்த சோதி விருட்சம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போகிறோம். அந்த இடத்துக்கு போகிறப்ப ஒரு பையன் மட்டும் கூட வந்திருந்த ஒரு பையன் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே, கல்லூரி மாணவர், அவருக்குன்னு உரிய ஒரு ஆட்டம் பாட்டத்தோடு சேப்பட்டே வரார். ஏழு பேரில் ஒருத்தர் மட்டும். அவர் வந்து இவன் வந்து இந்த மூலிகையெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லை இல்லை, அதெல்லாம் கூட வந்திருக்கோம், இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், விட்டுட்டு போகக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, அவருக்கு அவருக்கெல்லாம் பிராப்தம் கிடைக்காது அப்படி இப்படின்னு வைத்தியர் சொல்றாரு. சொல்லிட்டு நாங்களெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். புற்காடுகள்லாம் தலைக்கு மேலே உயரம் வளர்ந்திருக்க காடுகள், அதுக்குள்ளூடி தான் போனோம். இதே புல்காடுகள்ல தான் நிறைய புலி இருக்குன்னு வேற சொல்றாரு. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் வந்து அந்த சோதி விருட்சம் பார்க்க வேண்டும் என்கிறதிலேயே மெது மெதுவாக எங்களை அழைத்து கொண்டு கடைசியாக அந்த சோதி விருட்சத்தை பார்த்த காட்சி இப்போ வரைக்கும் மனசுல ஞாபகம் இருக்கு. அந்த சோதி விருட்சங்கிறது ஒரு மலையுடைய விளிம்புல நிற்கக்கூடிய ஒரு பெரு மரம். நாங்கள் போகும்போதே மணி ஏழு மணி இருக்கும், இரவு ஏழு ஏழு ஏழரை மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இருட்டி இருக்கக்கூடிய நேரம். அந்த இருட்டி இருக்கிறதுல நிலவினுடைய ஒளியும் சூரியன் மறையக்கூடிய ஒளியும் சேர்ந்து தக தக தகன்னு அந்த மரம் மினுங்கிய காட்சி இப்போ வரைக்கும் மனசுல இருக்கு. அதை பார்த்த உடனே அவர் எல்லாரும் வந்து அதை கீழே காலில் விழுந்து வணங்குறாங்க. அது ஒரு மிக முக்கியமான மூலிகை, அதை பார்த்தாலே ஒரு பெரிய வரம் கிடைக்கும் அப்படியெல்லாம் அதை பேசப்பட்ட ஒரு மூலிகைன்னு பார்க்குறாங்க. மருத்துவ கல்லூரியில படிக்கும் போதே அந்த தாவரவியல் புத்தி நமக்கு இருக்குங்கிறதுனால அது எல்லாரும் சேர்ந்து அது என்னடா, அது என்ன பிளான்ட், அது அது பொட்டானிக்கலா என்னது அப்படின்னு பார்த்தா அது ஒரு கற்பூர மரம். ஆக்சுவலா கற்பூரம், இன்னைக்கு நம்ம கற்பூரம் நம்ம கோயிலில் கூட கற்பூரம் எல்லாமே முழுக்க முழுக்க கெமிக்கல்ல பண்றது. ஒரிஜினலா மரத்திலிருந்து சுரண்டி எடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த கற்பூர மரம் தான். பேர் வந்து அவங்க சோதி விருட்சம்னு வச்சிருக்காங்க. அவர் சொல்றாரு வைத்தியர், இது வந்து யாரும் போய் சாமி எல்லாரும் கும்பிடுவாங்க, ஆனா விளக்கேத்தி கும்பிட்டுறக்கூடாது, தீ பொறி பட்டுச்சுன்னா மொத்த மரமும் அடுத்த நிமிஷம் எரிஞ்சு சாம்பலாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை வணங்க சொன்னார். அந்த சோதி விருட்சத்தை பார்த்தது. அதுக்கப்புறம் அப்படியே அந்த மலைக்காடுகள் வழியா அந்த காணிகள் கூட்டிட்டு போற வழியா நடந்து வந்த காட்சி இப்பொழுதும் அந்த மலையை பிரமிக்க வைத்தது அந்த வயதுல பார்த்தது. அப்போ ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்குது. அந்த காணி அங்க இருந்து எங்களோட வந்த ஒரு காணி வந்து இரவுல நாங்க தங்கி இருக்கிற ஒரு கூடாரத்தை தங்கி இருக்கிறோம். ஒரு ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கு. அந்த இதுக்குள்ள நான் தங்குறோம். அங்கெல்லாம் விளக்கு எதுவும் கிடையாது. சுத்தி அகழி மாதிரி தோண்டி வைத்திருக்கிறார்கள், விலங்குகள் அதுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஒரு இரவுல தங்கி இருக்கோம். அப்ப அந்த இடத்துல அந்த காணி வந்து நடு இரவுல பாட்டு பாடிக்கொண்டு ஆடுகிறார். அந்த பாட்டு பாடிக்கொண்டு ஆடும்போது அவர் பாடிய பாட்டு ஒண்ணு என் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சுது. அதை நான் பின்னாட்களில் நிறைய நாட்கள்ல சிலாகித்திருக்கிறேன். என்னன்னா, அந்த காணி பாடிய பாட்டு வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மருத்துவம் பத்தியே பேசி கொண்டிருக்கிறதுனால அவர் ஒரு சொல்ல, சார் ஒரு அற்புத மருந்து இருக்கு, அதை பத்தி எங்களுடைய ஒரு பாடல் இருக்கு, நாங்கள் வந்து நாட்டுப்புற பாடலாக அதை பாடுவோம்னு சொல்லிட்டு, கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் இருக்கு, குண்டுமல்லி அம்மன் கோயில் வாசலிலே சாகா மூலி ஒண்ணு பூத்து இருக்கு அப்படின்னு அந்த வரி வருது. கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் கோவில் இருக்கு, குண்டுமல்லி அம்மன் கோவிலுக்கு முன்னே சாகா மூலி பூத்திருக்கு. இதுதான் வரி அவர் சொன்ன பாட்டு. இது நடந்தது நாங்க எண்பத்தி ஒன்பது தொண்ணூறோ தொண்ணூத்தி ஒண்ணோ இருக்கும். இந்த பாடல் மனசுக்குள்ள பதியுது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் வந்து பூநீர் சேகரித்தல் அப்படின்னு ஒரு பூநீருங்கிறது மருந்து செய்யறதுல ஒரு மருத்துவத்தினுடைய மருந்துகளினுடைய தன்மையை உயர்த்துவதற்கு பூநீரை பயன்படுத்துவாங்க. முப்பு என்று இன்றைக்கும் ஒரு மறைபொருளாக கண்டறியப்படாத ஒரு விசேஷமா இருக்கக்கூடிய முப்பு தயாரிக்கிறதுக்கு பூநீர் வேணும். அப்போ இன்னொரு வைத்தியரோட பூநீர் எடுக்கிறதுக்காக தேடிக்கொண்டிருக்கோம் பத்து வருடங்களுக்கு அப்புறம். இது நடந்தது தொண்ணூத்தி ஒண்ணு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பூநீர் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு சொல்லும்போது ஒருத்தர் சொல்றாரு, இல்ல ரெண்டு இடத்துல தான் பார்க்க முடியும். ஒன்று வந்து இங்க காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு இடத்துல கிடைக்குது, அங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கலாம். சித்ரா பௌர்ணமி பக்க அன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு இடம் இருக்கு, அங்க நான் கூட்டு போறேன், அங்க எடுக்கலாம்னு கூட்டு போறார். கரெக்டா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் என்னுடைய கூட சக நண்பர்கள் மருத்துவர்கள் எல்லாம் போய் அந்த இரவுல அந்த இடத்துக்கு போய் நிக்கிறோம். அந்த இரவுல அந்த இடத்துக்கு அந்த வைத்தியர் கூட்டு போறார். அந்த இடத்துல போய் நிக்கிறோம். பௌர்ணமி நிலவு, நல்ல வெளிச்சம் இருக்கிறது. அந்த வெளிச்சத்துல அந்த இப்போ கொஞ்ச நேரத்தில் பூநீருங்கிறது பூத்து வரக்கூடிய நீர், தரையிலிருந்து மேலே புஷ்ஷுன்னு பூத்து வரும் கொஞ்ச நேரம், அப்போ கலெக்ட் பண்ணிக்கிடும் இதை. அது ஒரு மண்ணியல் ரீதியாக ஜியாலஜிக்கலாக அது ஒரு கால்சிஃபைடாக உள்ளேருந்து வரக்கூடிய ஒரு ஸ்டோன்லேருந்து வரக்கூடிய கீழே வந்து கீழே வந்து அண்டக்கல்னு சொல்லுவாங்க. அந்த அண்டக்கல்லேருந்து வரக்கூடிய பூத்து வரக்கூடிய ஒரு கால்சிஃபைட் ஸ்டோன். அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் தான் அதை கலெக்ட் பண்ணுவாங்க அந்த வைத்தியர்கள். அப்படி நாங்கள் போய் அதை கலெக்ட் பண்ண போகிறோம். பின்னிரவு இருக்கும், ரெண்டு மணி இருக்கும். அங்கே வந்து அதை கலெக்ட் பண்ண புஸ்க் புஸ்குன்னு அதை அந்த புத்து மண் மாதிரி அந்த சாம்பல் நிறத்தில் அந்த பூநீர் வருகிறது. அதை சேகரித்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, அந்த நேரத்தில் நான் எதேச்சையாக அந்த இடத்துல இருந்து திரும்பி பார்க்கிறேன். அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலின் பெயர் குண்டுமல்லி அம்மன். அந்த கோயில் வாசல்ல நான் உடனே அது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். குண்டுமல்லினா ஏதோ நம்ம டக்குன்னு மதுரையில் குண்டு குண்டா மல்லிப்பூ இருக்கும்னு தான் தெரியும். ஆனால் குண்டுமல்லின்னு ஒரு அம்மன் இருக்கான்னு அப்போ தான் எனக்கு தெரியும். இப்போ என் கூட இருக்க அதே நண்பர் என் கூட இதுக்கும் வந்திருக்காரு பொதிகைக்கும். அப்போ அவர்கிட்ட நான் அந்த குண்டுமல்லி அம்மனா அப்படின்னா குண்டுமல்லி அம்மன். உடனடியாக அடுத்த சொல், இந்த ஊருக்கு பேர் கோவானூர் அப்படிங்கிறாங்க. எங்கேயோ இருக்கிற பொதிகையில் இருக்கக்கூடிய ஒரு காணி காட்டுவாசி கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் கோயிலுக்கு முன்னே சாகா மூலி பூத்திருக்கிறது. அதான் புனீர். ஸோ ஒரு ஒரு பயணம் அன்னைக்கு வந்து கல்லூரியில் அது ஒரு கட்டாய டூர்லாம் கிடையாது. நாம் மூலிகைகளை தெரிந்து கொள்ளணும், போய் ஒரு ஒரு மூலிகையை இனம் கண்டறிவது, பார்த்தவுடன் எந்த மரத்துக்கு பக்கத்தில் எந்த குட்டி மூலிகை இருக்கும், எந்த செடி சார்ந்து இருக்கும் இப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக போறக்கூடிய பயணங்கள் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த மூணு வரியை காட்டி கொடுத்தது.
ஆரோக்கிய அங்காடி அப்படின்னு ஒரு இதை உருவாக்கி ஆன்லைனில் போட்டோம். இப்போ எல்லாமே நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வீட்டுக்கு வரணும், நல்ல பொருட்களை ஆன்லைனில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து ஆரோக்கிய அங்காடி டாட் காம் அப்படின்னு போட்டு அது மூலமாக ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம்.